வாழு வாழவிடு தலையோட அருமையான தத்துவம் என்றே சொல்லாங்க. அஜித்தோட தத்துவம், ஓகேவா? அஜித் குமார் சார்னே சொல்லிடுவோம். பட் அந்த தத்துவத்தை வந்துட்டு ரஹானே புரிஞ்சு தெரிஞ்சு எடுத்திருக்காரு என்றே சொல்லாங்க. சரியான தருணத்தில் கௌதம் கம்பீர் ஒரு ஏஜ் வந்த பிறகு டெல்லி டீம் கேப்டன் ஆனார். பட் சரியாக விளையாடலை, ஓகேவா? அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, அனலைஸ் பண்ணிக்கிட்டாரு, நம்ம சரியாக ப்ளே பண்ணலடா, இனிமேலும் நம்ம விளையாடுறது வந்துட்டு நல்லா இருக்காது. அவர் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஜென்டில்மேன் வைங்களேன். இனிமேல் நான் டெல்லி டீமில் விளையாட மாட்டேன்னு அப்பயே ஒரு மெண்டராக அந்த டோர்னமெண்ட் போய்கிட்டு இருக்கும்போதே மெண்டர் ஆகிட்டார், ஓகேவா? இந்த முடிவை தான் வந்துட்டு ரஹானே எடுத்திருக்காருங்க. அதாவது ரஹானே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, CSK PBKS match முடிஞ்ச பிறகு அந்த மேட்ச்ல இவர் பண்ண தவறு கொஞ்சம் பிசிறு தட்டி இருந்துச்சுன்னா நம்ம பிளே ஆஃப் விட்டே வெளியே போயிருப்போம். deshpande சார் தான் காப்பாற்றினாரு. டக்கு டக்குன்னு பிதாமகன் அண்ட் ருஸ்போ விக்கெட் எடுத்தார். இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கே தெரியும் அதிரடி கிட்டர். ஒரு 5 ஓவர் ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்கன்னா, ஒரு 30 பாலை சந்திச்சாங்கன்னா 70 ரன் அடிச்சு போடுவாங்க. அவங்கள ஒரே ஓவரில் 2 விக்கெட் எடுத்து கேமை திருப்பி விட்டு போயிட்டாருங்க. பட் ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்திருக்கார் என்றே சொல்லலாம் deshpande சார். ஓகே, இப்போ ரஹானே வந்துட்டு என்ன முடிவு பண்ணியிருக்காருன்னா, ஒன்றுமே பண்ண மாட்டாருங்க. அதாவது அவருக்கு பேட்டிங்கே வரமாட்டேது. தொடக்கத்தில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய இன்டென்ட் காட்டணும் எல்லாருமே சொல்லி பார்த்துட்டாங்க. ஆனால் இவர் டெஸ்ட் மேட்ச் போல தான் உருட்டிக்கிட்டு இருக்காரு. ரொம்ப இடையூறாக இருக்கார் சென்னை டீமுக்கு. அதனால தான் வந்துட்டு அவரை ஃபீல் பண்ணவே வர வைக்கல சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட். இந்த நிலையில் வந்துட்டு ரஹானேவே ஒரு முடிவை எடுத்திருக்காருங்க. ஃபேன்ஸ் அனைவருமே அவரை காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சுறாங்க. ஏன்டா உன்னால தான் முடிய மாட்டேது, உனக்கு எல்லாம் தொங்கி போச்சு, அப்புறம் ஏன்டா ஏறிக்கிட்டு வர, தயவு செய்து போயிடுறா அப்படின்னு ட்விட்டரு எக்ஸ் தளத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் விமர்சனம் இருந்திருக்கு. இந்த நிலையில் அவரே முடிவெடுத்துட்டாரு, இனிமேலும் நான் தொடரக்கூடாது, அதாவது சென்னை டீமுக்கு நான் இடையூறாக இருக்க விரும்பல, அப்பாடா போதும்டா சாமி நீ இது சொன்னதே. அதாவது சிஎஸ்கே பாசிட்டிவாக ஜெயிச்சு பிளே ஆஃப்குள்ளே போயிருக்காங்க, 2 காலை எடுத்து வச்சிருக்காங்க. பட் இந்த நிலையில் நான் இடையூறாக இருக்க விரும்பலை, எனக்கு பதிலாக இனி வரும் போட்டிகளில் வந்துட்டு அதாவது வேற இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுங்க என்றும், ராச்சின் ரவீந்திரா அல்லது இந்தியன் இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுங்கன்னு நம்ம ரஹானவே முன் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இனிமே வந்துட்டு ரஹானே இனி வரும் சிஎஸ்கே இனி மோதுறாங்க இல்லையா, அந்த போட்டிகளில் ப்ளே பண்ண மாட்டார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. சரியான தருணத்தில் வந்துட்டு நல்ல முடிவு எடுத்திருக்காருங்க. இப்படி முடிவு எடுத்துட்டா அவர் மேலே ஆட்டோமேட்டிக்காக ஒரு மரியாதை வந்துடும். அதைத்தான் வந்துட்டு சரியான தருணத்தில் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்க, நேற்று ஒரே நாளில் வந்துட்டு ஒபாமா லெவலில் ஃபேமஸ் ஆகிட்டாருங்க சிம்ரத் சிங்கு. அதாவது ஃப்ளெமிங்கும் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் குழப்பி விட்டுருப்பானுங்க. அதாவது நான் ருத்ராஜ் கெய்க்வாட்டு சிறந்த கேப்டனுங்க, அவர் நான் எதுவுமே சொல்லலை. இந்த வயசில் அவர் இவ்வளோ காம் கம்போஸாக ப்ளே பண்ணுறாருன்னா சல்யூட் தான் பண்ணணும், ஓகேவா? நல்ல மனுஷன். பட் ஃப்ளெமிங் தான் ருத்ராஜ் கெய்க்வாட்டை கண்ட்ரோலில் வச்சிருக்காரு. அதான் பேட்டிங் லைன் வந்துட்டு ரொம்ப கொலாப்ஸ் ஆகுது. இந்த மேட்ச் கூட சிஎஸ்கே பிபிகேஎஸ் மேட்ச்சில் கூட இம்பாக்ட் பிளேயராக அந்த சாமியார் சமீர் இருக்கான் பார்த்தீங்களா, அவனை அனுப்பிவிட தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. அவன் பெரிய தில்லாலங்கடி பேட்ஸ்மேன் மாதிரி பேடெல்லாம் கட்டிக்கிட்டு க்ளோஸ் போட்டுக்கிட்டு வந்து இறங்கி அப்படியே தாளிச்சிடுற மாதிரி எனக்கு வேற மாதிரி தான் வருது. நல்ல வேலைங்க அந்த தருணம் வந்துட்டு dhoni தான் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. அது குறித்து நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் பேசியிருக்காருங்க. நான் தெளிவாக போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலனா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ தெளிவாக புரியும். நம்ம எம்எஸ் dhoni தான் வேற மாதிரி ஸ்ட்ராட்டஜி பண்ணி சிம்ரத் சிங்கை இம்பாக்ட் பிளேயராக வந்துட்டு யூஸ் பண்ண வச்சிருக்காரு. இது குறித்து simarjeet singh தான் நேற்று கேம் சேஞ்சர். deshpande சாருக்கு அப்புறம் இவர் தான் கேமை மாற்றி விட்டார். deshpande சாரை இனிமேல் தான் நான் சார் தான் கூப்பிடுவேன், அவரை ட்ரோல் பண்ண மாட்டேன். ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதுவுமே நீங்கள் பாருங்கள். ஓகே, simarjeet singh கண் கலங்கிட்டாருங்க. என்னை வந்துட்டு யாருமே என்னை நம்பலை, எனக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு மிகப்பெரிய டவுட்லேயே இருந்தேன். ஏன்னா ரொம்ப திறமையான பவுலருங்க, 150 கிலோமீட்டர் வேகத்தில் பவுலிங் போடுவார். போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷன்லேயே ருதுராஜ் கெய்க்வாட் இவரை பற்றி மென்ஷன் பண்ணியிருக்காரு. சும்மா இப்போ நாங்கள் வார்ம் அப் பண்ணுவோம், அதுலேயே அசால்ட்டாக 150 கிலோமீட்டர் வேகத்தில் போடுவார். இவருக்கு வாய்ப்பு கொடுக்கணுமா வேணாமான்னு எனக்கு ஒரு மிகப்பெரிய டவுட் இருந்தது. ஆனால் எம்எஸ் dhoni வந்துட்டு அந்த இம்பாக்ட் பிளேயரில் இவர் இறக்குனாரு, மிகப்பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தினார். ஏன்னா ஜித்தேஷ் சர்மா, அசிதோஸ் இருக்காங்க இல்லையா, இவங்க 2 பேர் விக்கெட் எடுத்தார். இவங்க 2 பேரும் கொஞ்ச நேரம் நின்னாங்கன்னா மேட்ச் எப்படி போகணும்னு உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல தேவையில்ல. ஓகேவா? இந்த நிலையில் simarjeet singh மேட்ச் முடிஞ்ச பிறகு என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஒரு நாள் உலகத்துக்கு என்னை dhoni அறிய வச்சிட்டாரு, அவர் தான் என்னை இம்பாக்ட் பிளேயர் ஆப்ஷனுக்கு அனுப்புனார். இவர் Ruturaj Gaikwad and same time Fleming வந்துட்டு கொஞ்சம் நிராகரித்தாங்க. ஆனால் கரெக்டான தருணத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ஏன்னா அதாவது ருதுராஜ் கெய்க்வாட் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, இனி வரும் போட்டிகளில் simarjeet singh வந்துட்டு பிளேயிங் லெவனில் டெஃபினட்டாக தொடருவார் என்றும் பேசியிருக்காங்க. இதற்கு காரணம் dhoni அந்த ஒரு மூவ் பண்ணதுனால தான் இளம் பிளேயர்கள் வந்துட்டு வாழ்கிறாங்கன்னா அது dhoni யால் மட்டுமே. dhoni வந்துட்டு என்னோட தந்தை மாதிரி கண் கலங்கிட்டார் என்றே சொல்லாங்க. ஏன்னா திறமையான பவுலர், 150 கிலோமீட்டர் வேகத்தில் போடக்கூடிய பவுலர்கள்லாம் கிடையாது. பட் அப்படி இருந்துமே பெஞ்சில் உட்கார வச்சாங்க. இல்லடா அவன் சூப்பராக பவுலிங்கில் பஞ்ச் பண்ணுவான்னு இம்பாக்ட் பிளேயராக கொண்டு வந்து சரியான தருணத்தில் பிளே ஆஃபில் வால்வாசாவா போட்டியில் வந்துட்டு கொண்டு வந்து மேட்சை மாற்றி விட்டார் பார்த்தீங்களா எம்எஸ் dhoni. அங்கே அனுபவம் ஜெயித்து விட்டது என்றே சொல்லலாம். dhoni இருக்கிற வரை இந்த மாதிரி இளம் பிளேயர்கள் உருவெடுத்து கொண்டே இருப்பார்கள். அப்படி இன்னொரு பிளேயர் உருவெடுத்து விட்டார் என்றே சொல்லாங்க simarjeet singh என்பது குறிப்பிடத்தக்கது. சிங்கம் மாதிரி simarjeet singh பார்த்தீங்கன்னா அந்த தருணம் பேசும்போதே கண் கலங்கிட்டாரு. dhoni ஓடி வந்து அப்படி தட்டி கொடுத்தாரு பாருங்க. அதாங்க இளம் பிளேயர்களை வேற லெவலில் அட்ஜஸ்ட் பண்ணுறாருன்னு வைங்களேன். அதனால தான் இன்னைக்கு ருதுராஜ் கெய்க்வாட் ஆளச்சிறந்த கேப்டனாக இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுதாங்க dhoni க்கு நிகர் என்றுமே dhoni தான்.